modi க்கும் amithshaவிற்கும் RSSக்கும் இந்த மாதிரியான ஒரு குட்டு கனவுல கூட யாரும் கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு குட்டை டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய மகன் பிரகாஷ் அம்பேத்கர் கொடுத்திருக்கிறார். என்ன தெரியுமா? bjp என்று சொல்லக்கூடிய கட்சி வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் 150 இடங்கள் கூட அவர் மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். modi க்கும் amithshaவிற்கும் RSSக்கும் இந்த மாதிரியான ஒரு குட்டு கனவுல கூட யாரும் கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு குட்டை டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய மகன் பிரகாஷ் அம்பேத்கர் கொடுத்திருக்கிறார். என்ன தெரியுமா? bjp என்று சொல்லக்கூடிய கட்சி வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் 150 இடங்கள் கூட அவர்களுக்கு கிடைக்காது என்று சொல்கிறார். 150 இடங்கள் கிடைத்தால் அது பெரிய விஷயம் என்று சொல்கிறார். பிரகாஷ் அம்பேத்கர் எப்படி சொல்கிறார் இதை? மகாராஷ்டிராவினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவர் பிரகாஷ் அம்பேத்கர், உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். இன்றைக்கு அவர் காங்கிரஸ் கட்சியோடு, சிவசேனா கட்சியோடு, பழைய சிவசேனா கட்சியோடெல்லாம் கூட்டணி அமைத்து வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடவிருக்கிறார் என்பது தெரியும். அவருடைய செய்தியாளர் சந்திப்பு 2 தினங்களுக்கு முன்பு மும்பையில் நடைபெற்றது. அதுல தான் அவர் தெளிவாக சொல்கிறார், modi யின் கீழ் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் பாஜக 150 இடங்களில் கூட வெற்றி பெறாது என்று. இப்ப நான் அதுக்கு சில உதாரணங்கள் சொல்றேன். ஏன் அவர் சொல்றதுல உண்மை இருக்கு, 100% உண்மை இருக்கு. என்ன காரணம்னா, நீங்க பாருங்களேன், இன்றைக்கு தெலுங்கானா, அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா ஆந்திரா, அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், இப்படி எங்கெல்லாம் பாஜக ஓரளவுக்கு செல்வாக்கோடு இருக்கிறதோ அங்கெல்லாம் மற்ற கட்சியை சார்ந்த எம்பிக்களை தேர்தல் நெருங்க நெருங்க விலக்கி வாங்கி கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். என்சிபி, மகாராஷ்டிராவில் என்சிபியை பிளந்தார்கள், சிவசேனாவை பிளந்தார்கள். இப்போது சரத்பவாரை பாஜகவோடு கூட்டணி சேர்க்க பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சரத்பவார் கூட அதுக்கு ஏறத்தாழ ஒத்துக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்றாங்க. இப்ப ஏன் modi பயப்படுகிறார்? ஏன் பாஜக பயப்படுகிறது? ஏன் RSS அடித்தளமே ஆட்டம் கண்டிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, கடந்த 10 வருடங்களாக இவர்கள் வடை மட்டும் சுட்டுக் கொண்டிருந்தார்கள். இந்தியா என்று சொல்லக்கூடிய உலகின் மகத்தான, உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டை சீரழித்துக் கொண்டிருந்தார்கள் என்பதை பிரகாஷ் அம்பேத்கர் தெள்ள தெளிவாக சொல்கிறார். பதட்டத்தின் காரணமாகத்தான் பல்வேறு மாநிலங்களில் ஜனநாயக படுகொலைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஹிமாச்சல் பிரதேசத்தில் நிகழ்ந்தது என்ன? ஹிமாச்சல் பிரதேசத்துல நல்ல வேளை 6 எம்எல்ஏக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதால் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி ஆட்சி பிழைத்திருக்கிறது இல்லையா? இல்லை என்றால் ஹிமாச்சல் பிரதேசத்திலையும் பாஜக என்ன இப்போது ஆட்சி பொறுப்பு இருக்கு. அப்ப என்னன்னா 150 இடங்கள் கூட கிடைக்காது என்று பிரகாஷ் அம்பேத்கர் சொல்வது அது சாதாரணமான விஷயம் இல்லை. மக்கள் அந்த முடிவோடு இருக்கிறார்கள், மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். எந்த காரணத்திற்காகவும் இனி இந்தியாவில் பாஜக ஆட்சி வரக்கூடாது. பாஜக மீண்டும் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் எல்லாருமே சொல்ற மாதிரிதான் ஆண்டவனால கூட இந்தியாவை காப்பாற்ற முடியாது என்பதுதான். ஏற்கனவே நமக்கு தெரியும், ஆண்டவனே பாஜகவை விரும்பவில்லை, கடவுள்களே பாஜகவை விரும்பவில்லை. அதற்கு ஏராளமான உதாரணங்கள் நாம் சொல்லிக்கொண்டே போக முடியும். பழைய பதிவுகளில் கூட சொல்லியிருக்கிறோம். வெற்றிவேல் வீரவேல் என்று சொல்லும் போது முருகன் modi யை தூக்கி எறிந்ததை நாம் பார்த்தோம். சாமியே சரணமையப்பா என்று சொன்னபோது amithsha வை ஒரு மாநிலம் தூக்கி எறிந்ததை பார்த்தோம், ஐயப்பன் தூக்கி எறிந்ததை பார்த்தோம். ஜெய் காளி என்று சொன்னார்கள், அப்போதும் என்ன நடந்தது? காளியும் modi யை தூக்கி எறிந்ததை பார்த்தோம். கடவுள்கள் கூட இவர்கள் ஆட்சியை விரும்பவில்லை என்பதற்கு கடந்த கால உதாரணங்கள் ஏராளமாக இருக்கிறது. பிரகாஷ் அம்பேத்கர் சொல்வதைப் போல 150 இடங்கள் கூட இவர்களுக்கு கிடைக்காது. 400 என்று கனவு கொண்டு கொண்டிருக்கக்கூடிய modi க்கும் amithshaவிற்கும் RSSக்கும் 2024 பாராளுமன்ற தேர்தலின் முடிவுகள் எண்ணப்படக்கூடிய நாள் இவர்களுடைய அரசியல் முடிவுக்கான நாள் என்பதை இந்திய மக்கள் ஒருமனதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.